வணக்கங்க. இன்றைக்கி நம்ம காராமணிங்கிற தட்டைப்பயிறு சாதம் செய்யலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டேன், உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, 2 பேரம் வரமிளகாய், கொஞ்சம் சாம்பார் தூளும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு இப்போவே போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வெந்துடும் குழவா. 10 நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சு இந்த தட்டைப்பயிரை எடுத்து போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. சாதத்துக்கு தேவையான தண்ணி, நான் 3 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் அரிசியும் ஒரு அரை டம்ளர் தட்டைப்பயிரும் எடுத்துருக்கிறேன். அந்த 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி குடிச்சு பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு ஒரு கொதி வந்த உடனே மூடி போடலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கங்க. ஒரு 3 விசில் விட்டு இறக்கலாங்க. சுவையான தட்டைப்பயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.